அஸ்தம் நட்சத்திரம் புதன். பிறப்பு ஜாதகத்தில் அஸ்த நட்சத்திரத்தில் புதன் இருந்தால் அஸ்தம் நட்சத்திரம் கன்னி ராசியில் அமைந்துள்ளது. அஸ்தத்தின் அதிபதி சந்திரன். ராசிக்குரிய புதனின் அதிபதியும் சந்திரன் என்பதால் பெருமாள் வழிபாடு செய்வது நல்லது. அஸ்தம் நட்சத்திரத்தில் புதன் இருப்பது சிறந்த கல்வியையும் எந்த வேலையையும் செய்து முடிக்கும் ஆற்றலையும் சமாதானத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் குணத்தையும் சந்தர்ப்பத்துக்கு தகுந்தாற்போல் செயல்படும் திறனையும் ஆன்மீக ஆர்வத்தையும் குறிக்கிறது. பலன்கள். கல்வி மற்றும் அறிவு. இந்த அமைப்பு கல்வியில் அதிக ஆர்வத்தையும் எந்த காரியத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றலையும் குறிக்கும். குணநலன்கள். சமாதானத்திற்கு முக்கியத்துவம் தருபவராகவும் அதே சமயம் சண்டை வந்தால் விட்டுக் கொடுக்காதவராகவும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சாதுரியமாக செயல்படுபவராகவும் இருப்பார்கள். ஆன்மீகம். ஆன்மீகத்தில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். உற்சாகம். அஸ்த நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன் மனோகாரகன் என்பதால் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பார்கள். அஸ்த நட்சத்திரம் மற்றும் புதன். அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியில் அமைந்துள்ளது. இதன் அதிபதி சந்திரன். அதே நேரத்தில் புதன் கன்னி ராசியில் உச்சம் பெறுவார். இந்த நற்பெயர் இருப்பதால் புதன் வலுப்பெற்று நல்ல பலன்களை தருவார். புதன் அஸ்த நட்சத்திரத்தில் இருப்பதால் புதனின் பலன்கள் வலுப்பெறும். எனவே கன்னி ராசியில் உள்ள அஸ்தம் நட்சத்திரத்திற்கு உரிய புதனின் அதிபதியான பெருமாளை வழிபடுவது நல்ல பலன்களை தரும். சில குறிப்புகள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உற்சாகமாகவும் மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மையுடனும் சுறுசுறுப்பாகவும் இருப்பார்கள். அதே நேரத்தில் தொழில் செய்வதில் சில சங்கடங்களை சந்திக்க நேரிடலாம். அஸ்தம் நட்சத்திர பலன்கள். தங்கள் செயலால் அனைவரையும் கவர்ந்து இழுக்கும் வசீகர தன்மை கொண்டவர்கள் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். கணங்களுக்கெல்லாம் அதிபதியான கணபதி, அதாவது விநாயகர் பிறந்த நட்சத்திரம் என்ற பெருமைக்கு உரியது அஸ்தம். அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியில் இடம்பெற்றுள்ள சந்திரனின் நட்சத்திரம் ஆகும். அதனால் சந்திரனுக்கு உரிய கற்பனை திறனும் புதனுக்கு உரிய சாதுரியமும் இவர்களுக்கு நிறைந்து காணப்படும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவரையும் கவர்ந்து இழுக்கும் ஒருவித வசீகர தன்மையை கொண்டு இருப்பார்கள். மரியாதையும் கௌரவமும் எளிதில் இவர்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் மனோநிலை இருக்கும். மற்றவர்களை ஏமாற்றும் எண்ணம் இவர்களுக்கு கொஞ்சம் கூட இருக்காது. ஆனால் பிறரால் ஏமாற்றப்பட்டால் அவர்களை பழி வாங்க துடிப்பது உண்டு.
எந்தவித ஆதாயமும் பிரதி பலனும் எதிர்பார்க்காமல் மற்றவர்களுக்கு ஓடோடி உதவும் குணம் இவர்களுக்கு அதிகம் உண்டு. அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாவதும் உண்டு. இவர்களுடைய வாழ்க்கை ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். அதிர்ஷ்டமும் துரதிருஷ்டமும் மாறி மாறி வரும். ஏதோ ஒரு மறைமுக சாபம் இவர்களை துரத்திக் கொண்டே இருக்கும். எதிரிகளை பழிவாங்க துடிப்பதும் சில நேரங்களில் மன்னிக்கும் குணமும் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் கூச்சம் நிறைந்தவர்கள். பெரியோர்களை மதிக்கும் குணம் உண்டு. அதே சமயம் மற்றவர்கள் தங்களை அடிமைப்படுத்துவதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். சில நேரங்களில் எந்தவித எதிர் விளைவுகளையும் கவனத்தில் கொள்ளாமல் தமது கருத்தை தைரியமாக சொல்லிவிடுவதால் உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் பகையை சம்பாதிக்க நேரும். அஸ்த நட்சத்திரத்தை பொறுத்தவரை ஆண்களை விட பெண்களுக்கே சிறப்பான பலனை தருவதாக கூறப்படுவதும் உண்டு. அஸ்த நட்சத்திரத்தில் நின்ற கிரகம் புத்திர தோஷம், தாமதமாக குழந்தை பிறத்தல், உறவில் திருமணம் செய்தவர்கள், இரண்டு திருமணம் முடித்தவர்கள் போன்றவற்றை சொல்லும். அஸ்த நட்சத்திரத்திற்கு உரிய அதிதேவதை ஸ்ரீ காயத்ரி தேவி, ஆதித்யன் என்றும் கூறப்படுகிறது. பரிகார தெய்வம் பெருமாள். கரூரில் உள்ள கருவூரார் ஜீவ சமாதியையும் வழிபடலாம். உகந்த மலர் வெண்டாமரை. இந்த நட்சத்திரத்திற்கு உரிய விருட்சம் அத்தி மரம். எனவே அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அத்தி மரத்திற்கு தண்ணீர் ஊற்றலாம். அஸ்த நட்சத்திரத்திற்கு உரிய மிருகம் பெண் எருமை, பறவை பருந்து. எனவே இவற்றுக்கு தொந்தரவோ இடையூறோ கொடுக்காமல் இருப்பது நல்லது. மயிலாடுதுறையை அடுத்த குத்தாலத்திற்கு அருகே உள்ள கோமல் என்ற ஊரில் எழுந்தருளியுள்ள கிருபா கூபாரேஸ்வரர் உடனுறை அன்னபூரணி ஆலயமே அஸ்த நட்சத்திரத்திற்கு உரிய ஆலயமாகும். ஜென்ம நட்சத்திரம் அன்று அஸ்த நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது நன்மையை தரும். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள வாகன தானம் செய்வது நல்லது. புதன் அஸ்தம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தின் பலன்கள். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்டது. உங்கள் தொழிலில் முன்னேற்றம் உண்டு. உங்கள் பங்குக்கு புகழோடு சொத்து கிடைக்கும். பல கலைகளிலும் விஞ்ஞானத்துறையிலும் சாமர்த்தியராக இருப்பீர். அன்பான மனைவி, மிகுந்த சொத்து இருக்கும். பெரியவர்களிடம் மரியாதை. அன்பை தேடிப் போவது பிடிக்கும். புதன் அஸ்தம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தின் பலன்கள். வரவு செலவு கணக்குத் துறையில் நல்ல திறமை வெளிப்பட்டாலும் பல துறைகளில் கவனம் செல்லும். உங்களில் சிலர் நல்ல சிறந்த ஜோதிடராகலாம். உங்கள் மேலதிகாரியிடமிருந்து மதிப்பும் சிபாரிசும் கிட்டும். உங்கள் வேலையில் ஜாதி, மத பேதம் அனுமதிக்க மாட்டீர். அதனால் உங்களுக்கு கிடைக்கும் பதவி நல்ல மதிப்பும் மரியாதையும் கொடுக்குமென்றால் உங்கள் வார்த்தைகளுக்கு நல்ல மதிப்பு இருக்கும். புதன் அஸ்தம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள். உங்கள் தொழில் அல்லது வேலை செய்யும் வழி உங்களுக்கு மதிப்பையும் புகழையும் தரும். பண விஷயங்களில் கொஞ்சம் கண்டிப்பாய் அடக்கமாய் இருப்பது நல்லது. புதன் அஸ்தம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தின் பலன்கள். உங்களுக்கு புகழும் செல்வமும் இருந்தாலும் அதிகார வர்க்கத்தினருக்கு நீங்கள் மிகவும் பிடித்தமானவராய் இருப்பீர். அஸ்தம் நட்சத்திரம் குரு. ஜாதகத்தில் குரு அஸ்தம் நட்சத்திரத்தில் இருந்தால் அது பலன் தரும் என்றாலும் குரு பகவானின் சாபம் பெற்ற நட்சத்திரங்களில் அஸ்தமம் ஒன்று என்பதால் சில தடைகள் ஏற்படலாம். இதனால் அஸ்த நட்சத்திரத்தில் குரு இருக்கும்போது சில சமயங்களில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் தாமதம், நல்ல வழிகாட்டி இன்மை, உயர்கல்வி கற்றும் வேலையின்மை போன்ற பிரச்சனைகள் இருக்கலாம். எனினும் குரு பலமாக இருந்தால் அரசு உத்தியோகம் கிடைக்கும். மேலும் அஸ்த நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் குரு அமைந்தால் ஆரோக்கியம், செல்வம் மற்றும் நல்ல மனைவி அமையும் என சில பலன்கள் கூறுகின்றன. அஸ்த நட்சத்திரத்தில் குரு இருப்பதன் தாக்கம். சாதகமான பலன்கள். நளினமாக பேசி காரியங்களை முடிக்கும் ஆற்றல், சாதனை, செல்வம் மற்றும் நல்ல மனைவி அமைவது. சவாலான பலன்கள். சந்திரனை அதிபதியாக கொண்ட நட்சத்திரம் என்பதால் பலன்கள் சந்திரனின் நிலையையும் பொறுத்தது. சில சமயங்களில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். நல்ல வழிகாட்டி இன்மை அல்லது வேலையின்மை போன்ற பிரச்சனைகள் உண்டாகலாம். குரு அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது செய்ய வேண்டிய பரிகாரங்கள். குருவின் அருளை பெற பெருமாள் வழிபாடு நன்மை தரும். மேலும் குரு பகவானின் சாபத்தை போக்க விநாயகரின் ஜென்ம நட்சத்திரமான அஸ்தத்தில் விநாயகரை வழிபடுவது நல்லது. மிருகசிரீடம், அஸ்தம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் குரு பகவானின் சாபம் பெற்றதாகும். இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு உள்ளேயே திருமணம் செய்து கொண்டவர்கள் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் போயிருக்கும், நல்ல வழிகாட்டி இல்லாமல் இருக்கும், பின்தங்கிய நிலை, அவ்வாறு உயர்கல்வி கற்றாலும் வேலையின்மை போன்றவை இருந்து கொண்டே இருக்கும். குரு நல்ல நிலைமையில் இருந்தால் மட்டுமே அரசு உத்தியோகம் பெற முடியும்.
தினசரி காலையில் காயத்ரி மந்திரம் சொல்லி வருவது நன்மை தரும். திருப்பதி சென்று வழிபடலாம். அத்தி மரம் தலவிருட்சமாக கொண்ட கோவிலுக்கு செல்லலாம். குறிப்பாக பெண் எருமை அல்லது கன்று என்ற எருமை மாட்டிற்கு தேவையான உணவு வாங்குவதன் மூலம் தங்களுக்கு நிச்சயம் புத்திரபாக்கியம் கிடைக்கும். வீட்டில் ஐயப்பன் படம் இருப்பது அவசியமாகும். அஸ்தம். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் நட்சத்திரத்தில் சூரியன் அல்லது சந்திரன் இருந்தால் சிலர் தாய் தந்தையர் சொந்தத்திலேயே திருமணம் செய்து கொள்வார்கள். சிலருக்கு கரு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உண்டாகும் அல்லது வயிற்றில் பிரச்சனை இருக்கும். சிலருக்கு முதல் திருமணம் பாதிப்பை ஏற்படுத்தும். காதல் திருமணமோ வாய்ப்புண்டு. அதில் சில நேரங்களில் முறிவு ஏற்படும். அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் இரண்டுமே இவர்களுக்கு கலந்து மாறி மாறி வரும். சிலர் ஜவுளி வியாபாரம், தாய் மீது பற்று கொண்டவர், உணர்ச்சி வசக்கூடியவர். உதாரணமாக நாம் சமையலுக்கு கருவேப்பிள்ளை பயன்படுத்தும் போது 4 இலைகளை போட்டுவிட்டு மீதி நாம் தூக்கி எறிந்து விடுவோம். அதுபோல அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் பலரும் பயன்படுத்தி தூக்கி எறிந்து விடுவார்கள். எங்களுக்கு மிகப்பெரிய மனதில் பேரிழப்பாக இருக்கும். வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு மிக கடினமாக உழைப்பார்கள். சாந்த ஸ்வரூபிணி. சில தம்பதியினர் குழந்தை பிறந்தவுடன் பிரிந்து வாழ்வர். சிலருக்கு புத்திர தோஷம் இருக்கும். பயந்த சுபாவம் கொண்டவர். கணக்கில் புலி, அதிகமாக கடன் வாங்கக்கூடியவர். அடுத்தவர்களுக்கு அபயம் தந்து அவர்கள் தோஷத்தை தனதாக்கிக் கொள்வார். மனம் நிலையாக இருக்காது. தாய் வழி உறவுகள் மற்றும் தாய்மாமன்களில் வரவுகளில் நல்ல முன்னேற்றம் இருக்காது. சிலருக்கு தாய் மாமன் இருக்க மாட்டார். உங்களுக்கு பிறரை அரவணைக்க தெரியுமே தவிர விரட்ட தெரியாது. நகைகள் மீது அதிக ஆர்வம் இருக்கும். காமத்தில் பற்றற்ற நிலை இருக்கும். அகங்காரம் வாயால் அவர்களை வெல்ல முடியாது. பிறர் மனம் கவரும் அளவுக்கு மிக அழகாக இருப்பார்கள். அதுவே பிரச்சனையாகி திருமணமான பிறகு இவர்கள் மீது எதிர் பாலினத்தவர் கணவன் அல்லது மனைவி சந்தேகப்படுகின்றனர். தூய்மையான எண்ணம், புத்தி சாதுரியம் அதிகம். குரு அஸ்தம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தின் பலன்கள். ரேவதியில் லக்னம் இருந்து அங்கு குருவும் இருந்தால் அந்த பெண் குணவதி. கடவுள் பக்தியிலும் ஆன்மீகத்திலும் ஈடுபாடு உடையவள். கணவனை கண்கண்ட தெய்வமாக போற்றி கவனிப்பவள். மிகுந்த செல்வச் செழிப்பும் உடையவளாக இருப்பாள். இதே சேர்க்கை ஒரு பையன் ஜாதகத்தில் இருந்தால் அவன் அரசாங்கத்தில் பெரிய பதவியிலோ அல்லது மிகப்பெரிய நிதி நிர்வாகியாகவோ இருப்பான். குரு அஸ்தம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தின் பலன்கள். கடல் படை, கப்பல் துறையில் சேர்வீர்கள். சொந்த தொழிலானால் ஜவுளியாக இருக்கும். சுக்கிரன் பார்த்தால் நெசவு ஆலை முதலாளியாவீர்கள். ராகுவின் பார்வை இருந்தால் ஆலை தொழிலாளியாக இருப்பீர்கள்.
குரு அஸ்தம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள். ஆரோக்கியம், செல்வம், நல்ல மனைவி அமையும். இன்ஜினியராகவோ வரைபடக்காரராகவோ சிற்பியாகவோ இருப்பீர்கள். குரு அஸ்தம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தின் பலன்கள். மூலம் போன்ற உபாதைகள் உண்டு. சிறந்த மெக்கானிக்கல் இன்ஜினியர், அதோடு அச்சகம், பிரசுரத்துறைகளோடு சம்பந்தப்பட்டிருப்பீர்கள். இது போன்று உங்கள் சுய ஜனன ஜாதகத்தை வைத்து இன்றைய தினபலன், யோகபலன், விதிபலன், கர்ணபலன், தாரபலன், ஓரைபலன் தெரிந்து கொள்ள www.psssrf.org.in. உங்கள் ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். Rishikastro app, Rishikastro app for QR code scan. இன்று உங்கள் நட்சத்திரப்படி நன்மை நடக்குமா என ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள www.psssrf.org in Rishikastro app will Rishikastro app QR code scan செய்து பார்க்கலாம். இதுபோன்று மேலும் புதன் மற்றும் குரு பற்றி அறிய உங்கள் சுய ஜன்ன ஜாதகத்தில் புதனும் குருவும் எந்த ராசியில் இருக்கிறார், எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் ராசிக்கு நாள் எப்படி இருக்கும் என்று ஆய்வு செய்து பார்க்கலாம். பிரிண்ட் இமேஜ் யுடன் Rishikastro app QR code scan செய்து பார்க்க. உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திரம் என்ன, இன்று உங்களுக்கு நட்சத்திரப்படி என்ன நிகழும் என்பதை மிகவும் எளிய முறையில் தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளம் மூலம் மற்றும் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் லும் காணலாம். www.psssrf.org. உங்கள் ஜனன ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். நீங்கள் விரும்பும் வடிவமைப்பில் சிறந்த முறையில் மிகவும் துல்லியமாக ஜோதிட மென்பொருள் மற்றும் பிரிண்ட் மாடல் வடிவமைத்து கொடுக்கப்படும். www.psssrf.org. Pondicherry. உங்கள் ஜன்ம ஜாதகத்தில் புதனும் குருவும் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்பதையும் அவர்கள் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும் கெடுபலன் என்ன என்பதையும் அறிந்து கொள்ள www.psssrf.org இணையதளத்திலும் ரிஷிகாஸ்ட்ரோ இல் கோட் புதன் 380 407 434 461, குரு 488 515 542 569 பயன்படுத்தி அறியலாம்.